Welcome to Harishhome channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தாங்க. இது வந்து கிராமத்து ஸ்டைலில் அரைச்சி வச்ச மாங்காய் போட்டு சூப்பராக வச்ச மீன் குழம்புங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 25 சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுக்குங்க. நாட்டு வெங்காயம். அது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா பொன்னிறமாக வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதங்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் ஆயிடணும். அது கூட நல்லா பழுத்த தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மீன் குழம்புக்கு கண்டிப்பாக ஜீரகம் சேருங்க, ருசியை தூக்கி கொடுக்கும். இதை பார்த்திங்கன்னா இதையும் நல்லா பொன்னிறமாக தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் வதங்கி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை ஒரு இதில் ஆறட்டும். இப்போ வந்து புளி வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவே ஊற வைங்க. நம்ம மாங்காய் சேர்க்கறனால புளி வந்து சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்படி ஊற வச்சுருங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே ஊறட்டும். இப்போ நான் வந்து நம்ம வதக்கி வச்சது வந்து ஆறிடுச்சு. அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு மைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். அதே மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய் துருவலை மைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கிறலாம், மீன் குழம்புக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுக்கிறது தான் தாளிக்கணும். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மீன் குழம்பு வைங்க. அப்போ தான் மீன் வந்து உடையாமல் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்தி வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த அந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கிறலாம். சேர்த்தி இந்த மாதிரி கலந்து வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இது கூட நம்ம சேர்த்துடலாம். நல்லா கோல்டன் கலரில் மாறிடணும். அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் இல்லாத அளவுக்கு வதக்கி விட்டு அதுக்கப்புறம் சேருங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் அரைச்ச நான் குழம்பு தூள் தாங்க சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த குழம்பு தூள் சேர்ப்பீங்களோ அதை சேர்த்துக்கலாம். சாதாரண குழம்பு தூள் சேர்க்கலாம். இதுக்கு மீன் குழம்பு தூள்னு தனியாக வாங்கி சேர்க்க தேவையில்லை. நான் இது கூட வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும்.
பாருங்கள், 10 நிமிஷம் கழிச்சு பார்க்குறப்ப நல்லா கெட்டியாகவும் ஆயிடுச்சு, பச்சை வாசனையும் போயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி வச்சுக்கலாம். புளியை கரைச்சி ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க புளி கரைசல் தண்ணியை. இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ஒரு மாங்காயை ஒரு 10 பீஸ் போட்டிருக்கேன். அந்த 10 பீஸையும் இந்த மாங்காய் வந்து குழம்புக்குள்ளே சேர்க்கணும். அப்போ தான் மீன் குழம்போட ருசி வந்து கூடுதலாகவும் இருக்கும். கண்டிப்பாக மாங்காய் சேர்த்து மீன் குழம்பு வைங்க, டேஸ்ட்டுக்கு சொல்லவே வேணாங்க, சூப்பராகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், புளிக்கரைசல் வந்து மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னு. மாங்காய் போடுறதுனால ரெண்டும் போட்டோம்னா ரொம்ப புளிக்கும், அதனால் ஒரு அளவுக்கு சேர்த்துக்குங்க புளியை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கரலாம். இப்போ மீனை சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் போட்டுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக தான் தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை சேர்க்கணும். ஏன்னா வந்து தேங்காய் போட்டோம்னா அதிகமாக குழம்பு கொதிக்கக்கூடாது. அதனால தான் லாஸ்ட்டாக நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதே மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து ஒரு 15 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வைங்க. மீன் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். லைட்டாக மல்லித்தழை, லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மீன்லாம் வெந்து வந்துருச்சு, மாங்காயும் வெந்து வந்துருச்சு. இது சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. யாருமே இந்த அளவுக்கு மீன் குழம்பு வச்சதே இல்லைன்னு பாராட்டி தள்ளிடுவாங்க வீட்டில். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.